நேரம் விடுங்கண்ணே.
சீட்டு வாங்கணும் தம்பி.
மைக்கட்டி கரெக்டா மூஞ்சில இருக்கியா?
நீ முன்னாடி போகிறது ஏன்னா இவங்க அடைச்சிக்கிறாங்க. இவங்கள ஓரத்தை கேட்டுரு, எவனும் வந்துடாதீங்க.
மாட்டேங்கிறீங்க.
ஓட்டு ஓட்டு
யார் விட்டாது போட்டேன். போட்டு போட்டு போட்டுக்கா போட்டுக்கா. ஏழு வண்டிகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய mattuvanti panthayatthil மொத்தம் ஏழு வண்டிகள்.
வந்துருச்சு வந்துருச்சு
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அஜித் நாதன் பெகர் நிசா தேரங்குளம் பூலாங்கால்.
வந்துருச்சுடா மகளே, பக்கத்தில் வந்துருச்சுடா.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். இரண்டாவதாக கல்லடி பெருமாள் ராமுத்தேவர் சீனாங்குடி. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்
நீ நேரு பரவாயில்ல.
நடந்து கொண்டிருக்கக்கூடிய. கொஞ்சம் நார்மலா போயா, கொஞ்சம் நார்மலா போ, வேகத்தால் எதுவுமே கிடையாது. முதலாவதா வந்து கொண்டிருப்பது அஜித் நாதன் பெகர் தேரங்குளம் பூலாங்கால்.
ஐயோ இது என்ன சூரிய ஒளி அடிக்க கரெக்டா?
இரண்டாவதாக வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இலந்தை குலாம்.
வெக்குன்னு மட்டும் இருக்காத.
மூன்றாவதாக மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு வேலுத்தேவர் டிஎன்இபி உக்ராண்டிய தேவர் ஆப்பனூர். நான்காவது நான்காவதாக வந்து கொண்டிருப்பது புதுக்கோட்டை அன்பு முனீஸ்வரன் தேரங்குளம். ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது வீரக்குடி முருகையனார் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி மேல செல்வனும். ஆறாவதாக வந்து கொண்டிருப்பது கருப்பணசாமியில வெங்கடாச்சலம் ரவி தூத்துக்குடி மணிகட்டி மகாலிங்கம் மணிகட்டி திருவாடனை. நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் ஏழு வண்டிகள்.
வா வா ஓடு போ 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 ஓடா.
வீரகுமார் முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது. முதலாவது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வேலுத்தேவர் டிஎன்இபி ஆப்பனூர் உக்குராண்டிய தேவர் ஆப்பனூர் முதலாவதாக. ஓட்டாளிகள் கவனத்திற்கு குறுகான வளைவு, அடுத்தடுத்து இரண்டு வளைவு, அடுத்தடுத்து இரண்டு வளைவு வளைவு வளைவு. முதலாவதாக வேலுத்தேவர் டிஎன்இபி ஆப்பனூர் உக்குராண்டிய தேவர் ஆப்பனூர். ஓட்டாளிகள் கவனத்திற்கு விரைவான வளைவு பாலம் பாலம் பாலம். இரண்டாவதாக வீரமுனிசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இலந்தை குலாம். மூன்றாவது வீரமுனிசாமி சரி சரி கல்லடி பெருமாள் ராமத்தேவர் மீனங்குடி. அடுத்தடுத்து வளைவு வளைவுன்னு பார்க்கல, குட்ட நொடின்னு பார்க்கல, வச்சே வந்துல. முதலாவதாக வேலுத்தேவர் டிஎன்ஏபி ஆப்பனூர் உக்கிரபாண்டியத்தேவர் ஆப்பனூர். இரண்டாவதாக ராமத்தேவர் கல்லடி பெருமாள் மீனங்குடி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது அஜித்நாதன் தேரங்குளம் மெகர்னிசா புல்லாங்கால். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது
வந்துச்சா?
நான்காவதாக அரியநாச்சி அம்மன் பரணி சித்தார் அன்பு முனீஸ்வரன் தேரங்குளம் பரணி. ஆறாவது ஐந்தாவதாக வீரக்குடி முருகனார் முன்னாள் அமைச்சர் வ சத்தியமூர்த்தி. ஆறாவது கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஓட்டாளிகள் கவனத்திற்கு வளைவு வளைவு வளைவு.
போ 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 போடா
ஆப்பனூர் முதலாவதாக உக்கிரபாண்டிய தேவர். வளைவு வளைவு. வீடியோ வண்டி வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸா வந்துறியா?
போடா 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 போடா
வீடியோ வண்டி ஊரு போட்டு வளைவு இருக்கியா? வீடியோ வண்டி அட்வான்ஸா வந்துருங்க. வீடியோ வண்டி வீடியோ வண்டி அட்வான்ஸா வந்துருங்க. முதலாவதாக வேலுத்தேவர் டிஎன்இபி ஆப்பனூர் உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பனூர். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கல்லடி பெருமாள் ராமுத்தேவர் மீனாங்குடி. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு முன்னாள் அமைச்சர் வ சத்தியமூர்த்தி மேல செல்வம் நூறும். அஜித் நாதன் தேரங்குளம் மெகர்னிசா பூலாங்காலா. ஓட்டாளிகள் கவனத்திற்கு இடது பக்கம் திருமண வளைவு வளைவு இடது பக்கம் திருமண இடது பக்கம் இடது பக்கம் திருமணம் இடது பக்கம் திருமண இடது பக்கம் திருமண இடது பக்கம் திருமண.
போ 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 போ.
அதுக்கு வீரகுமாரே முதுகுளத்து ரோட்ல திருமணம் போ. முதுகுளத்து ரோடு நம்ம ஆப்பனூர் ரோட்ல திருமணம் பாரு. ஓட்டாளிகள் கவனத்திற்கு அடுத்தடுத்து ரெண்டு வளைவு இருக்கணே. சரியான கல் இருக்கு, வளைவு இருக்கு, பார்த்து கவனமா வாங்க. ஓட்டாளிகள் கவனத்திற்கு வளைவு பள்ளம், சரியான வளைவு, பார்த்து கவனமா வாங்கினே. ஓட்டாளிகள் கவனத்திற்கு. முதலாவதா வந்து கொண்டிருப்பது வேலுத்தேவர் டிஎன்ஏபி ஆப்பனூர் உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பனூர். இரண்டாவதாக ராமத்தேவர் கல்லடி பெருமாள் மீனாங்குடி. மூன்றாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூர் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது போட்டு போட்டு ஓட்டாளிகள் கவனத்தில் கவனத்தால். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது அரியநாச்சியம்மனுடைய பரளை சித்தார்த்து பரளை புதுக்கோட்டை அன்பு முனீஸ்வரன் தேராங்குளா. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். போட்டு இழுத்து போட்டுமியா, வளைவில் இழுத்து போட்டுமியா. கொஞ்சம் ஓரமா போங்க, ஓரமா போங்க, ஓரமா போங்க. தள்ளி வைக்கா, தள்ளி வைக்க, தள்ளி வைக்கா. ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம் திருப்பண, வலது பக்கம் வலது பக்கம் திருப்பண. ஓட்டாளிகள் கவனத்திற்கு
இரா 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 போய்கிட்டு போய்கிட்டு பைபாஸ் ஆன. டேய் தார் கம்பு கீழே வருது.
வேலுத்தேவர் டிஎன்இபி ஆப்பனூர் உப்பராண்டிய தேவர் ஆப்பனூர். இரண்டாவதாக கல்லடி பெருமாள் ராமத்தேவர் மீனங்குடி. மூன்றாவதாக சூரக்குடி முருகையினார் மேல செல்வனூர் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி. நான்காவதாக பரளி சித்தார் அரியநாச்சியம்மன் துணை. ஐந்தாவதாக தேரங்குளம் ரெவர்முப்பா பூலாங்கார். ஆறாவதாக மணிகட்டி
குமாரு பஸ் ஓட்டிக்க.
மணிகட்டி மகாலிங்கம் திருவாடனை. தூத்துக்குடி. போடு போடு போடு. அதான் ஒரு வண்டி வரல. நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய mattu vandi பந்தயத்தில் மொத்தம் ஏழு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் தனியாக, ஆறு வண்டிகள் தனியாக. முதலாவதாக முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வேலுத்தேவர் டிஎன்ஏபி ஆப்போனோர் உக்கிரவாண்டியத்தேவர் ஆப்போனோர் முதலாவதாக. இரண்டாவதாக கல்லடி பெருமாள் ராமத்தேவர் மீனாங்குடி.
போடா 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 போடா.
மூன்றாவதாக முருகையனார் மேல செல்வனர் உக்கிர மேல செல்வனர் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி.
ஃபோனு வேறு யாரும் அடிச்சுட்டே இருக்காங்களா?
நான்காவதாக பரளி சித்தார் அன்புமுனீஸ்வரன் தேரங்குளம்.
போ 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 போ.
ஐந்தாவதாக அஜித்நாதன் தேரங்குளம் மெகர்னிசா பூலாங்கால். முதலாவதாக வேலுத்தேவர் டிஎன்இபி ஆப்பனூர் உக்குராண்டி தேவர் ஆப்பனூர் முதலாவதாக. இரண்டாவதாக கல்லடி பெருமாள் ராமத்தேவர் மீனாங்குடி. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு வீரக்குடி, மூன்றாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூர் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி. நான்காவதாக பரளி சித்தார் புதுக்கோட்டை அன்புமுனீஸ்வரன் தேரங்குளம் நான்காவதாக. ஐந்தாவதாக அஜித்நாதன் தேரங்குளம் வெகர்னிசா பூலாங்கால். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வேலுத்தேவர் டிஎன்இபி ஆப்பனூர் உக்கிரவாண்டிய தேவர் ஆப்பனூர் முதலாவதாக. இழுத்து போட்டு மாப்பிள்ளை, இழுத்து போட்டுங்க மாப்பிள்ளை. கண்ணம்பையன் பாதையில திருப்பிடியா வேமா, இழுத்து போயிரு, இழுத்து போயிரு, இழுத்து போயிரியா, இழுத்து போயிரியா.
பாட்டு வந்தா தானே, பாட்டு வந்தா தானே பார்த்தது.
ஓட்டி ஓட்டி போயிரியா. பச்சை கொடி, பச்சை கொடி, பச்சை கொடி, பச்சை கொடி, சக்கரவணிலே பச்சை கொடி.
இறங்கிட்டு ஏற முடியாது தானே பார்க்கேன்.
ஏய் சீனோ ஓ மச்சான் உட்கார் உட்கார்.
இரு இரு, நல்லா உட்காந்துக்கிற, பொறுமையா இரு. ஆ மெதுவா போ.
பையன் ஒன்றும் பொறுமையா அவன் பிரபா கொடிய வேற ஆளு கொடுப்பா. இதோட இதோட திரும்ப லைட்டா
மேலே கரெக்ட் கையில் வந்து முன்னாடி அந்த கேமரா இருக்கு.
ரோப்பே. ஏய் இதுலயே செத்த சேர ஆவாங்க ரோ. சிங்கிள் லோட்டை அடிக்க முடியாது. ஏய் கால் ஒரு வச்சுட்ரு அண்ணே மாடை ஓட்டிக்க குமாரு.
முதலாவதாக கல்லடி பெருமாள் ராமத்தேவர் முருகையனார் மேல செல்லுனார் முன்னாள் அமைச்சர் வ சத்தியமூர்த்தி இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வேலு வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்கினேன். மூன்றாவதாக வேலுத்தேவர் டிஎன்இபி ஆப்பனூர் உக்கராண்டிய தேவர் ஆப்பனூர். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது பரளி சித்தார்த்த அன்பு முனீஸ்வரன் தேரங்குளம். ஏழு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் தனியாக. முதலாவதாக கல்லடி பெருமாள் ராமுத்தேவர் மீனாங்குடி, இரண்டாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வனார் முன்னாள் அமைச்சர் வ சத்தியமூர்த்தி, மூன்றாவதாக வேலுத்தேவர் டிஎன்இபி ஆப்பனூர் உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பனூர், நான்காவதாக பரளி சித்தார்த் புதுக்கோட்டை அன்பு முனீஸ்வரன் தேரங்குளம். ஏழு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. முதலாவதாக கல்லடி பெருமாள் ராமுத்தேவர் மீனங்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தேரங்குளம் சக்கரபாணி. இரண்டாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வனார் முன்னாள் அமைச்சர் வ சத்தியமூர்த்தி ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மகாதேவன். மூன்றாவதாக வேலுத்தேவர் டிஎன்ஏபி ஆப்பனூர் உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பனூர் ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வீரகுமார். நான்காவதாக பரளி சித்தார்த்த புதுக்கோட்டை அன்பு முனீஸ்வரன் தேரங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி தேவாரம் சக்தி. நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் தனியாக. நாலு பரிசு இருக்குனே, நாலு பரிசு இருக்குனே, நாலு பரிசு இருக்கு. போட்டுவேன் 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 மாப்பிள. விரசு ஓட்டு விரசு ஓட்டு. கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு. மேல செல்வ நோடுறா மீனங்குடியா சக்கர பாணியா மகா சேவனா.
போடா போடா போடா.
போட்டுமே இழுத்து போட்டுமே இழுத்து போட்டுமே இழுத்து போட்டுமே நம்ம வண்டி போட்டுமே அந்த ரோடு போய்யா. ஓட்டாளிகள் கவனத்திற்கு இடது பக்கம் போடுமா, இடது பக்கம் என்ன வேகத்துல இருக்குல்ல, வேகத்துல
நீ போ போ பங்காளி, அப்பதான் வளைய முடியும்.
முதலாவதாக கல்லடி பெருமாள் ராமத்தேவர் மீனங்குடி வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூர் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி.
போயிடுச்சு அது போய் போடா போடா போடா.
சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக கடுமையான போராட்டம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூர் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி முதலாவதாக.
அந்த மாதிரி நேராக போயிடுச்சு. போட்டு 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 வா.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவதாக வேலுத்தேவர் டிஎன்இபி ஆப்பனூர் உக்குராண்டியத்தேவர் ஆப்பனூர். மூன்றாவதாக பரளி சித்தார் புதுக்கோட்டை அன்பு முனீஸ்வரன் தேரங்குள்ளா. மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக.
ஓய் ஓய்
போடு போட்டுமே போட்டுமே மாப்பிள மாப்பிள போட்டுமையா.
ஆமா போட்டு ஆமா போட்டு ஆமா போட்டு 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 போட்டு. அதான் பேரிகார்டில் போயிடுச்சுடா அந்த வண்டி.
முதலாவதா வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய mattuvanti panthayam ஏழு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக.
பள்ளம் வந்து இருந்துச்சு, பேரிகார்டில் போயிடுச்சு.
முதலாவதா வந்து கொண்டிருப்பது வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூர் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மகாதேவன் அல்வா.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது
சும்மா ஓடி சும்மா
வீரகுமார் முத்துக்காளை அண்ணன் தம்பி ரெண்டு பேரும். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது பரளி சித்தார்த் புதுக்கோட்டை அன்பு முனீஸ்வரன் தேரங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி தேவாரம் சக்தி ரோப் காலை போட்டு ஒரு அல்வா ஒரு முத்துக்காலை ஒரு ரோப் காலை. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வீரக்குடி முருகையனார் மேல செல்வர் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி முதலாவதாக. மாட்டாளியர் கவனத்திற்கு வலது பக்கம் திருமணமே வீரகுமார் தேவார சக்தி குருவான வளைவியா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வர் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி முதலாவதாக. இரண்டாவதாக பரளி சித்தார்த் புதுக்கோட்டை
போட்டு போட்டு போட்டு
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வர் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி முதலாவதாக ஓட்டி வருகின்றார் சாரதி பாடுவனந்தல் மகாதேவன் அல்வா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பரளி சித்தார் புதுக்கோட்டை அன்பு முனீஸ்வரன் தேரங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி தேவாரம் சக்தி ஓம் காலை. மூன்றாவதாக வேலுத்தேவர் டிஎன்இபி ஆப்பனூர் உத்தராண்டிய தேவர் ஆப்பனூர் ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வீரகுமார் முத்துக்காளை.
போடா போடா. ஏய் ஏன்டா பின்னாடி பார்க்காம ஸ்லோ பண்ணுற?
நான் பார்த்துட்டு தானே திரும்புறேன்.
லூசு பையில அது இங்கிட்டு ஏ இங்கிட்டு ஏறின மாடு ஏறி இருந்தா போச்சுடா.
நான் பார்த்துட்டு இது அப்படி மாறுறது, ரெண்டு பேரும் மாறுறது.
ம் எடுத்தாச்சு.
சத்தியமூர்த்தி வீரக்குடி முருகனார் மேல செல்வனூர் முதலாவதாக.
சோப்பு ஒரு மூச்சு ஓடுறா புடிச்சிருந்தா. ஒரே ஒரு இது மட்டும் ஓடு புடிச்சிரு மாடு. வழியில் கடை பார்த்தே வச்சுட்டா அடிச்சுட்டா. ஏ காரி மாட்டை உள்ள போடா, அந்த மாடு காரி மாடு
மூன்றாவதாக வேலுத்தேவர் டிஎன்இபி ஆப்பனூர் சுப்பிரமணிய தேவர் ஆப்பனூர். முதலாவதாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூர் முதலாவதாக. இரண்டாவதாக அரியநாச்சியம்மன் துணை பரளி சித்தார்த்த புதுக்கோட்டை அன்பு முனீஸ்வரன் தேரங்குளம்.
நல்லா இருக்கும் ஓட்டி நல்லா எட்ரா.
மூன்றாவதாக வேலுத்தேவர் டிஎன்இபி ஆப்பனூர் சுப்பிரமணிய தேவர் ஆப்பனூர். முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி வீரக்குடி முருகனார் மேல செல்வனூர். இரண்டாவதாக அரியநாச்சியம்மன் துணை பரளி சித்தார்த்த புதுக்கோட்டை அன்பு முனீஸ்வரன் தேரங்குளம். மூன்றாவதாக வேலுத்தேவர் டிஎன்இபி ஆப்பனூர் சுப்பிரமணிய தேவர் ஆப்பனூர். ஏழு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக, ஏழு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் நோக்கி முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி வீரக்குடி முருகனார் மேல செல்வனூர் முதலாவதாக. இரண்டாவதாக புதுக்கோட்டை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் அரியநாச்சியம்மன் பரளி சித்தார் அன்பு முனீஸ்வரர் தேரங்குளம். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் ஆப்பனூர் உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பனூர். தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதாக முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூர் முதலாவதாக எல்கை நோக்கி முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது அரியநாச்சியம்மனுடைய பரளி சித்தார்த்த புதுக்கோட்டை அன்பு முனீஸ்வரன் தேரங்குளம். தள்ளி போடுமையா, தள்ளி போடுமையா, தள்ளி போடுமையா. முதலாவது.
வெற்றி பெற்றது.
போ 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 போ.
முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி வீரக்குடி முருகனார் மேல செல்வனூர் முதலாவதாக வெற்றி பெற்றது.
ஏ
இரண்டாவதாக வெற்றி பெற்றது பரளி சித்தார்த்த அன்பு முனீஸ்வரன் தேராங்குளம். மூன்றாவதாக வெற்றி பெற்றது வேலுத்தவர் டிஎன்இபி ஆப்பனூர் உக்ரானியத்தவர் ஆப்பனூர். அப்படின்னு நிக்கட்டுமியா.
மாடு வருது, மாடு வருது.
எந்த ஊர் மாடு?
கூழாங்கல்.